Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய விலை எவ்வளவு என்கிற தலைப்பிலே தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்றிலிருந்து, அதாவது கடந்த 2 நாட்களாக நம்ம தியானிக்கிற காரியம், விலை உயர்ந்தவன் யார், விலையேற பெற்றவன் யார்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் விலை உயர்ந்தவர்கள், பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வாங்க, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க மாட்டாங்கன்னு பார்த்தோம். ரெண்டாவது குணம். ஏன்னா குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார், அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று நம்ம பார்த்தோம். நம்முடைய குணம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஆவிக்குரியவங்கன்னு சொல்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கோன்னு சொல்கிறோம், பரிசுத்தாவி பெற்றிருக்கிறோன்னு சொல்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோன்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு குணமே மாறலையே. அப்போ குணம் மாறலைன்னா நீங்கள் விலை உயர்ந்தவர்கள் அல்ல, நீங்கள் விலை தாழ்ந்தவர்கள், நீங்கள் விலையே போக மாட்டீங்க. நம்ம அதை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு காரியத்தை சொல்கிறேன். இதில் கனத்துக்குரிய பாத்திரம் அப்படின்னு போட்டிருக்கு. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு பைபிளில் வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வார்த்தையை படிக்கிறேன். தீமோத்தேயுக்கு எழுதும்போது ஒரு வார்த்தை சொல்கிறார். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரத்தில் அந்த வார்த்தையை பாருங்களேன். 2 தீமோத்தேயு 2:20-21. ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. எப்படி? ஒரு பெரிய வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமான பாத்திரம். இப்போ நிறைய பாத்திரம் நம்ம வீட்டில் இருக்கும். பிளாஸ்டிக் பொருள் இருக்கும், மண் பாத்திரம் இருக்கும், இல்லைன்னா பிளாஸ்டிக் கூட போகாத சில பாத்திரம் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் பொன் என்று சொன்னால் அது விலையேற பெற்றது, கனத்துக்குரிய பாத்திரம். நான் எப்படி சொல்கிறேன், கனத்துக்குரிய பாத்திரம். ஒரு கனத்துக்குரிய பாத்திரத்துக்கு மதிப்பு இருக்கும், அது விலையேற பெற்றதாக இருக்கும், விலை உயர்ந்ததாக இருக்கும். அதான் பவுல் சொல்கிறாரு, ஒரு வீட்டில் கனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு, கனவீனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீடுகள்லையே சில பொருட்களை வெளியே போட்டு வச்சுருப்போம், சில பாத்திரங்கள் வெளியே கிடக்கும். இப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பித்தளை குடம் இருக்கும், செப்பு குடம்னு சொல்லுவாங்க, பித்தளை குடம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மண் குடம் இருக்குல்ல, அது வெளியில் இருக்கும். ஆனால் பித்தளை பானை பித்தளை குடம்லாம் உள்ளே இருக்கும். ஏன்னா அது வந்து விலை உயர்ந்தது, சரிங்களா? அப்போ கனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு, கனவீனத்துக்குரிய பாத்திரமும் உண்டு. அது எந்த அளவுக்கு கனம் இருக்குதோ அந்த அளவுக்கு அதுக்கு நம்ம மரியாதையும் மதிப்பும் கொடுப்போம். அதைத்தான் பவுல் சொல்றாரு, சில எப்படிப்பட்டதுன்னா கனத்துக்குரியது, சில பாத்திரம் கனவீனத்துக்குரிய பாத்திரம். அப்போ கனத்துக்குரிய பாத்திரம் விலை உயர்ந்தது, சரிங்களா? இப்போ நீங்க விலை உயர்ந்த பாத்திரமா இருக்கணும்னா அதுக்கு தான் பவுல் சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால், ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமா இருப்பான். அப்ப நீங்க கனத்துக்குரிய பாத்திரமா இருந்தா நீங்க விலையேற பெற்றவர்கள், நீங்க விலை உயர்ந்தவர்கள். அப்ப நம்ம கனத்துக்குரிய பாத்திரம் யாரு? எது கனத்துக்குரிய பாத்திரம்? ரொம்ப அழகா சொல்றாரு, ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால். எவைகளை விட்டு? ஏன்னா மேல சொல்லும்போது அவர் நிறைய சொல்றாரு. சீர்கேடான வீண் பேச்சு, அதாவது மாய்மாலமான கிறிஸ்தவ வாழ்க்கை, மாறுபாடான உபதேசம், மாறுபாடான உபதேசம். இன்னைக்கு மாறுபாடான உபதேசம் நிறைய பெருகிட்டு இருக்கு. மாறுபாடான உபதேசத்தை விட்டு தன்னை விலக்கி சுத்திகரித்து கொள்ளணும், அதில் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு மாறுபாடான உபதேசம் நிறைய இருக்குது. சில பேருக்கு அது தெரிஞ்சிருந்தும் அந்த உபதேசத்தில் போய் சிக்கிக்கிறாங்க. அங்கே போய் மாட்டிக்கிட்டு என்ன சொல்றது, நான் சொல்லணும்னா சிரிக்கிற ஊழியம், வாந்தி எடுக்க வைக்கிற ஊழியம், தள்ளி விடுற ஊழியம், இல்லைன்னா வேற மாதிரி உபதேசம். இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழலாம், கிருபை வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருச்சு, நீ நல்லா வாழு, இப்படி தப்பு தப்பாக பிரசங்கம் பண்ற வேத வசனத்துக்கு புறம்பான காரியங்களுக்கு தன்னை உட்படுத்தாதபடி சத்தியத்தில் மாத்திரம் ஒரு மனுஷன் நடக்கணும். அதான் போட்டிருக்கு, இவைகளை விட்டு விலகி தன்னை சுத்திகரித்து கொள்ளுகிறவன் கனத்துக்குரிய பாத்திரமா இருப்பான். புரியுதா? அவன்தான் தேவனுடைய பார்வையில விலை உயர்ந்தவன். அது மாத்திரமல்ல, இன்னும் சில வசனங்கள் உண்டு. நம்மளை சுத்திகரிக்கிறதுனா எப்படி? பைபிள் சொல்லுது, மற்றவர்கள் செய்யும் பாவத்துக்கு நீ உடன்படாத, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். அப்போ என்ன தெரியுமா? என்னை நான் சுத்திகரித்துக் கொள்வேன். ரொம்ப எளிமையா சொல்றேன், என்னை நான் சுத்திகரிச்சுக்கிடுவேன். நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பரிசுத்தமாக நான் காத்துக்கொள்வேன். என்னை நான் பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுப்பேன். நான் ஒருபோதும் அசுத்தத்துக்கு போக மாட்டேன். ஆண்டவருடைய வழியை விட்டு நான் விலக மாட்டேன். அப்படி எந்த மனுஷன் வாழ்றானோ அவன் கனத்துக்குரிய பாத்திரம், அவன் தேவனுடைய பார்வையில விலை உயர்ந்தவன். அதான் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. எப்படி? ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு, இதில் நிறைய இருக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் இந்த 2 தீமோத்தேயு ஃபுல்லாக படித்து பாருங்கள், அதில் நிறையா இருக்கும். அதில் ஒன்று தான் கள்ள போதனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 தீமோத்தேயு 2:16 போட்டிருக்கோம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகிரு அவைகளால் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அவைகளால் கள்ள போதகர்களான அவர்கள் அதிக அவபக்திக்குள்ளவர்களால் போட்டிருக்கு. கள்ள போதகர்களால் சீர்கேடான வீண் பேச்சு ஏன்னா போட்டிருக்கு. அவருடைய வார்த்தை அரி பிளவையை போல படரும். இமெனேயும் பிலேத்தும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுறாங்க. பாத்தீங்களா? உயிர்த்தெழுதல் நடந்துருச்சு. இப்போ கூட இந்த நம்ம வாழ்கிற இடத்துலயே நிறைய பேர் இருக்காங்க, உயிர்த்தெழுதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து ஒருத்தங்க இருக்காங்க, அந்த ஏழாம் தூதன் அப்படின்னு சொல்லிட்டு வருகலாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி பேசுகிற ஆட்கள் இன்னைக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ இப்படிப்பட்ட கள்ள போதனைகளுக்கு நம்மளை விலக்கி நம்மளை காப்பாற்றிக்கிடணும், தன்னை சுத்திகரித்து கொள்ளணும். அதே போல் பாவத்துக்கு விலகி நம்மளை காத்துக்கொள்ளணும், ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும். அப்படிப்பட்டவங்க தான் விலை உயர்ந்தவர்கள். சரியா? இப்போ உங்களை யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஏதாவது மாறுபாடான போதனைகளில் போய் சிக்கியிருக்கீங்களா? சில பேர் சொல்கிறாங்க பரலோகமே இல்லை, நரகமே இல்லைங்கிறாங்க, நீ மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க, நீ பரிசுத்தமாக வாழ வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. விடுதலை என்கிற பேரில் நாங்கள் விடுதலை ஊழியம் செய்கிறோம், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரிலாம் பண்ணுறாங்க. டெலிவரன்ஸ் இருக்குங்க, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலை ஆக்கும். வசனம் இருக்குங்க. விடுதலை கொடுக்கிறவர் கர்த்தருங்க. அதுக்கு வேற மாதிரிலாம் வேதத்துக்கு புறம்பா செஞ்சு விடுதலை கொடுக்க சொல்லி பைபிளில் எங்கேயும் என்ன செய்யலை, போடலை. அப்படிப்பட்ட மாறுபாடான உபதேசங்களில் சிக்கி கொள்ளாதபடி தன்னை விலக்கி சுத்திகரித்து கொள்கிறவன் கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். அவன் தேவனுடைய பார்வையில் விலை உயர்ந்தவன். ஏன்னா கனத்துக்குரிய பாத்திரம் அப்படின்னா விலை உயர்ந்தவன் அர்த்தம். இப்போ யோசிங்க, நீங்க மாறுபாடான உபதேசங்களில் சிக்கியிருக்கீங்களா? தேவனுக்கு பிரியமில்லாத பாவம் செய்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்க வழியை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. ஒருவேளை அப்படி இருந்தா அவைகளுக்கு விலகி உங்களை சுத்திகரித்து கொள்ளுங்க. சுத்திகரிச்சு கொட்டீங்கன்னா நீங்க எஜமானுக்கு உபயோகமான கனத்துக்குரிய பாத்திரமா இருப்பீங்க. உங்களுடைய விலை உயர்ந்தது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைய தினத்துல இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.